Aaha Kalyanam சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அரைச்ச மாவியே தாங்க அரைச்ச மாதிரியே காமிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த கோடீஸ்வரியை எப்படியாச்சும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு சித்ரா தேவி பல விதமாக திட்டம் போட்டு பார்க்குறாங்க. ஆனால் எல்லா திட்டத்துலேயும் ஃபெயிலியர் தான் ஆகுறாங்க. ஸோ இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா நகையை எடுத்து வந்து சித்ராதேவி பேக்கில் சித்த கோடீஸ்வரி பேக்கில் சித்ராதேவி ஒளிச்சு வச்சாங்க இல்லையா, அதை ஐஸ்வர்யாவும் maha வும் கண்டுபிடிச்சாங்க. அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது நம்ம கோடீஸ்வரி அதை கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு பயங்கர கோவத்தோட சித்ராதேவி கிட்ட போகிறாங்க. அங்கே சித்ராதேவி வேணும்னே ஒயின் பாட்டிலை எடுத்து இது வந்து சத்து டானிக்கு அப்படி இப்படின்னு சொல்லி எப்படியாச்சும் கோடீஸ்வரிக்கு ஊற்றி கொடுத்து கோடீஸ்வரி அவமானப்படுத்தி இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு மறுபடியும் திட்டம் போடுறாங்க. ஆனால் நம்ம கோடீஸ்வரிக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஒயின் பாட்டிலை எடுத்துகிட்டு வந்து சத்து டானிக்குன்னு என்கிட்டயே சொல்கிறியா அப்படின்னு மனசுக்குள்ளாரையே வச்சுக்கிட்டு ஒயினை குடிக்கிற மாதிரி கொண்டு போய் கீழே ஊற்றிடுறாங்க. கீழே ஊற்றிட்டு குடித்த மாதிரி ஆக்ட் பண்ணி குடிச்சிட்டு போதையில் தள்ளாடுற மாதிரி நம்ம கோடீஸ்வரி சித்ராதேவியை வச்சு நைட்டு ஃபுல்லாக செய் செய்யின்னு செஞ்சு விட்டுறாங்க. மறுநாள் காலையில் ஏந்திரிச்சு பார்த்தா நம்ம கோடீஸ்வரி அப்படியே கெத்தாக நிற்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் குடித்தேன்னு நினச்சியா, குடித்த மாதிரி உங்ககிட்ட நடித்தேன் அப்படின்னு சொல்லி வெறுப்பேற்றுறாங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கௌதமும் சித்ராதேவியும் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா மொபைல் எடுத்து அதில் இருக்கிற வீடியோவை எப்படியாச்சும் அழைச்சிடணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அதுக்குள்ளே வீடியோவே இல்லை. ஸோ இதை பார்க்குற ஐஸ்வர்யா, என்ன வீடியோவை தேடுறீங்களா, அதில் வீடியோ இருந்தால் தானே நீங்கள் அழிக்கிறதுக்கு, நீங்கள் தேடுற வீடியோ அப்படிங்கிற ஒரு வீடியோ இல்லவே இல்லை, நீங்கள் எல்லாம் ஏமாந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ கொஞ்ச நாளாகவே இப்படி தான் சீரியல் பார்க்க போரிங்காக போய்கிட்டு இருக்குது. எப்போ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.